மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். பாஜக தலைவர்களின் மீது முட்டையை வீசியிருக்கிறார்கள் பொதுமக்கள். மிரண்டு ஓடி தெறித்திருக்கிறார்கள். முதல்ல அந்த வீடியோவை பாருங்க. கர்நாடகாவை சார்ந்த ஒரு மிக முக்கியமான பாஜக தலைவர், இவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா, பெண்களுக்கு எதிராக மிகப்பெரிய பாலியல் வன்கொடுமைகளை நிகழ்த்தியிருக்கிறார். இது தொடர்பாக கர்நாடக காவல்துறை இவனை கைது செய்து சிறையில் அடைக்கிறார்கள். பிறகு கோர்ட்டுக்கு போகிறான், ஏராளமான பணம் இருக்குது, இன்றைக்கி உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். பிணை கிடச்சிருச்சு. பிணை கிடைச்சதும் நல்லா பார்த்துங்க, நீங்கள் பிஜேபிக்காரெல்லாம் எப்படி இருக்கான்னு பாருங்கள். பிணை கிடைச்சதும் அவர் ஏதோ ஒரு மகாத்மா காந்தி மாதிரி பாஜக ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள் புடைசூழ அவர் வந்து நடந்து வராரு. மக்கள் வந்து ரொம்ப கொதிச்சு போயிட்டாங்க. நீ எதுக்குடா, என்ன குற்றம் சாட்டப்பட்டு நீ வந்து சிறைக்கு போன? நீ வந்து ஒன்னால இங்கே பெண்கள் வாழ முடியல, பெண்களுக்கு எதிராக நீ மிகப்பெரிய துன்புறுத்தல்களை நிகழ்த்தி இருக்கிற, பெண்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிற, அதனால உன்னை தூக்கி சிறையில் தூக்கி போட்டாங்க, நீ ஜாமீன்ல வந்திருக்கிற, உனக்கு என்னடா கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லி மக்கள் அவன் தலை மீதே முட்டையை வீசியிருக்கிறார்கள். அதில் ஒருத்தன் எரிஞ்ச முட்டை கரெக்டாக தலையில போய் விழுந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் என்ன கேட்குறேன், நான் மோடியை பார்த்து, அமித்ஷாவை பார்த்து, ஆர்எஸ்எஸ் காரனை பார்த்தெல்லாம் நான் கேட்குற ஒரே ஒரு கேள்வி தாங்க. இந்த மாதிரி பெண்கள் தொடர்பான பாலியல் குற்றச்சாட்டுகளுக்குள்ளானவர்கள், மிகப்பெரிய கலவரங்களில் ஏராளமான பேர்களை கொலை செய்தவர்கள், மக்கள் விரோத செயல்களில் ஈடுபடுபவர்கள் எல்லாம் பாஜக சார்பாக சிறைக்கு போயிட்டு வெளியே வரும்போது என்னடா கொண்டாட வேண்டியிருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம கேட்க வேண்டியது இருக்கு. நம்ம மதிப்புக்குரிய மோடியை பார்த்துக்கிற, இது என்ன மாதிரியான மனநிலை சார்? இது எப்படி சார் இதெல்லாம் நடக்குது உங்கள் கட்சியில் மட்டும்? அமித்ஷாவை பார்த்து கேட்குறேன், வடை சுடுறீங்க இல்லையா, வந்து வந்து எல்லா இடத்துலையும் வடை சுடுறீங்களே, இதெல்லாம் எப்படி? நீங்கள் பாருங்கள், குஜராத்தில் பல பெண்களை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த நபர் பல நாட்களுக்கு பிறகு அவன் என்ன பண்ணுறான், விடுதலை செய்யப்படுகிறான். அவனை மாலை போட்டு லட்டு கொடுத்து அவனுக்கு ஊட்டாத குறை என்னெல்லாம் பண்ணால் அந்த வீடியோலாம் பார்த்தோம். இந்தியர்களுக்கு கொதிக்குது, இந்திய மக்களுக்கு கொதிக்குது இதெல்லாம் பார்க்கும்போது, என்ன எப்படா இதெல்லாம். அதில் வேற இன்னொன்று, இந்த குஜராத் இனப்படுகொலை தொடர்பாக கைது செய்யப்பட்டு சிறையிலிருந்து இப்போ அவனுங்களுக்கான அந்த சிறைவாசம் காலம் முடிகிறதுக்கு முன்னாடியே சு கோர்ட்டு இடைப்பட்டு அவனை வந்து வெளியே அனுப்பிட்டாங்க. வெளியே வந்தவனை ஏண்டா நீங்கள் மாலை போட்டு லட்டு கொடுத்து கட்டினா ஒருத்தன் சொல்கிறான், ஒரு ஆர்எஸ்எஸ்காரன் சொல்கிறான், அவன் எல்லாம் பார்ப்பான், பார்ப்பனர்கள் வந்து அப்படி இல்லை, நல்லவனுங்களாக தான் இருப்பானுங்க அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான். எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்கள். ஏற்கனவே தமிழ்நாட்டு மக்கள் இந்த மாதிரியான கட்சிகளுக்கு என்ன பேர் வைத்திருக்கிறார்கள்? பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சிக்கு என்ன பேர் வைத்திருக்கிறார்கள்? பாலியல் ஜல்சா கட்சி என்று வைத்திருக்கிறார்கள். இங்கே வந்து கமலாலயம் என்று ஒன்று வைத்திருக்கிறார்கள். கமலாலயத்திலிருந்து எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் எல்லாம் வெளிவந்தது. பெண்களுக்கு எதிராக அநீதிகள், அந்த கட்சியை சார்ந்தவர்களை குமுறுகினார்கள் இல்லையா? குஷ்பு குஷ்புன்னு சொல்லக்கூடிய அந்த நடிகையெல்லாம் அதை பற்றியெல்லாம் என்ன இப்போ ஏதாவது பேசியிருக்கிறாங்களா?
கோயம்புத்தூர் வானதி ஸ்ரீனிவாசன், அதாவது ஒரு ஃபேனு முந்நூறுரூவா ஃபேனை பத்து மாதம் இஎம்ஐயில் வாங்கிட்டு இருந்த ஒரு நபர் இன்னைக்கு பல ஆயிரம் கோடிக்கணக்கான சொத்துக்கு அனுமதின்னு சொல்கிறாங்க. சரியா? இன்றைக்கி அந்த இன்னொரு இன்னொரு பெண் போட்டிருக்கிற வீடியோலாம் அதுக்கு ஆதாரம். இவங்கெல்லாம் இவங்க கட்சிகளை சார்ந்த பெண்களுக்கு அந்த கட்சியை சார்ந்தவர்களாலே மிகப்பெரிய பாலியல் வன்கொடுமைகள் நிகழ்த்தப்பட்டதாக, பாலியல் துன்புறுத்தல்கள் நடத்தப்பட்டதாக வெளியே வந்து குமுறும்போது ஒரு வார்த்தை கூட பேசாத காட்சியை பார்த்தோம். ஏன் அமித்ஷா ஒரு வார்த்தை பேசலை, மோடி ஒரு வார்த்தை பேசலை? உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே கர்நாடக சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது தமிழ்நாட்டில் பாலியல் ஜல்சா கட்சியினுடைய பல்வேறு சம்பவங்கள் பெரிய அளவில் விவாதத்துக்குள்ளாகுது. அமித்ஷாவை இது என்னடா இது என்னடா நடக்குது, இதெல்லாம் அமுக்கிருங்கடா, கர்நாடக தேர்தலில் பெரிய தோல்வியை சந்திச்சிருக்கண்டா, ஒரு இடத்துல கூட வின் பண்ண முடியாது அப்படின்னு தலையிட்டதாக செய்திகளெல்லாம் வந்ததுண்டு. நான் திரும்ப நமக்கு புரியாததாங்க, இந்திய மக்களுக்கு புரியாத ஒரே விஷயம் என்ன தெரியுமா? இந்த மாதிரி குற்ற பின்னணி உள்ளவர்கள் சிறையிலிருந்து பிணையில வெளிவரும்போது கொண்டாட வேண்டிய தேவை என்ன இருக்கு? நீ முழுமையாக விடுதலை ஆனதுக்கு அப்புறம் நீ கொண்டாடுற, சரி, குற்றமற்றவனா அப்படி. இப்போ வந்து குஜராத் இனப்படுகொலையில் மோடிக்கு எந்த பங்குமே இல்லை, பாபர் மசூதி இடிக்கப்பட்டதில் ஆர்எஸ்எஸ் காரனுக்கெல்லாம் எந்த பங்கும் இல்லை, அது தானாக இடிஞ்சு விழுந்தது. குஜராத் இனப்படுகொலையில் அது வந்து தானாக நடந்தது, அதுக்கு யாருமே தொடர்பு கிடையாதுன்னு கடைசியாக கோர்ட்டு சொல்லிடுச்சுன்னா சரி, ஏதோ ஒன்று நம்மெல்லாம் அதை கோபம் இருக்கும், நமக்கெல்லாம் கோபம் இருக்கும் இல்லையா? ஆனாலும் என்ன பண்ண முடியும்? நீதிமன்ற தீர்ப்பை விமர்சிக்கக்கூடாது, நீதிமன்றம் சொல்லிட்டா அப்படின்னா அப்போ மோடி அப்பழுக்கற்றவர், மோடி நல்லவர், மோடி விஸ்வகுரு அப்படின்லாம் நம்ம வந்து அவங்க சொல்கிறத நம்ம கூடுதலாக நம்ம என்ன பேச வேண்டியது இருக்குது? சொல்லலாம், குமுறலாம், கொந்தளிக்கலாம், ஆனால் வேறு எதுவும் பண்ண முடியாது இல்லையா? அப்போ இதுதான். ஆனால் என்ன அப்படின்னா இன்னமும் முழுமையாக விடப்படாமல் இருக்கக்கூடிய நபர்கள் இல்லையா? அப்படி இருக்கும்போது அவர்களை எதற்காக கொண்டாடுகிறீர்கள் அப்படிங்கிற கேள்வி மோடி அமித்ஷாவை பார்த்தா இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? நமக்கு தெரியல. இங்கே தான் பிரச்சனையே. இங்கே நீங்கள் பாருங்கள், கர் இதே கர்நாடகாவில் என்ன இதே மாதிரி ஒருத்தன் பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒருத்தன் அவன் செஞ்சது உலக வரலாற்றில் அப்படி ஒருத்தன் செஞ்சுருக்கிறான்னா இது வரைக்கும் செஞ்சது கிடையாது. தெரியும் உங்களுக்கெல்லாம் தெரியும் இல்லையா? ஸோ தன்னுடைய வீட்டில் இருந்த வளர்ப்பு தாய் மாதிரி வேலைக்காக வந்த பெண், சின்ன வயசுலேருந்தே எடுத்து வளர்த்து கொஞ்சி தாலாட்டி வளர்த்த ஒரு பெண், அவங்களையே இவன் வந்து வீடியோ எடுத்து வச்சு மிரட்டியிருக்கிறான். அந்த நபருக்கு ஆதரவாக மோடி வந்து பிரச்சாரம் பண்ணுறார். நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. இவ்வளோத்துக்கும் மோடிக்கு ஏற்கனவே பாஜக கட்சியை சார்ந்த ஏதோ ஒருத்தன், அவன் கொஞ்சம் கொஞ்சம் மனசாட்சி உள்ளவன் போல இருக்கு, அவன் வந்து கடிதம் எழுதுறான், எப்பா மோடி இங்கே நீ வரும்போது இப்படி ஒருத்தன் இருக்கிறான், அவனுக்கு ஆதரவாலாம் நீ பண்ணாத, அவன் ரொம்ப பெரிய ஃப்ராடாக இருக்கிறான், அவன் ரொம்ப மோசமாக இருக்கிறான், பெண்களுக்கு எதிராக செயல்பட்டு இருக்கிறான்னு சொன்னால் மோடி அதை கண்டுக்கவே இல்லையே. பிறகு ஊடகங்கள் அதை வெளிக்கொண்டு வந்ததற்கப்புறம் மக்கள் போராட்டம் வெடித்ததற்கு பிறகு வேற வழி இல்லாமல் போனோம். இதெல்லாம் இதெல்லாம் தானே நடந்துட்டு இருக்கு. நீங்கள் பாருங்கள், நீங்கள் மோடியை நம்பி எவனாவது கடிதம் எழுதுனா என்ன நடக்கும்? உங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு சம்பவத்தை சொல்கிறேன். இதே கர்நாடகாவில் ஒருத்தன் வந்து மிகப்பெரிய ஊழல் நடக்குதுன்னு ஒரு ஆர்எஸ்எஸ்காரன் மோடி கடிதம் எழுதிட்டு தற்கொலை செய்கிறான். அதுக்கு ஏதாவது நடவடிக்கை இன்னைக்கு வரைக்கும் எடுக்கப்பட்டிருக்கிறதா? இல்லை.
சத்யபால் மாலிக் சொல்கிறாரு, புல்வாமா தாக்குதல் அங்கே ராணுவ வீரர்கள் உயிரிழந்தது நம்முடைய நிர்வாகமின்மை தான் காரணம். ராஜ்நாத் சிங் கிட்ட அஞ்சு ஹெலிகாப்டர் கேட்டால் கொடுக்கல, இது தெரியுமா மோடி? நீ எதுவும் பேசாதப்பா, நீ வெளியே பேசாதப்பா, நீ இதெல்லாம் நடந்தது, நீ எதுவும் பேசிடாத. இதுதான் இவர்களுடைய ஆட்சி, இப்படி தான் இருக்குது. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சியை சார்ந்தவர்கள் இப்படிப்பட்ட செயல்களில் ஈடுபடும் போது ஒன்று குறைந்தபட்ச கட்சியாவது நீங்கள் விட்டு விலக்கி வச்சிடணும். நீ குற்றம் இல்லைன்னு நிரூபிக்கப்பட்டதுக்கு பிறகு நீ கட்சிக்குள்ளே வான்னு. உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், இந்தியாவுடைய மல்யுத்த வீராங்கனைகள் ஒரு ஆர்எஸ்எஸ்காரனுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினாங்க. எத்தனை மாத காலம் எத்தனை மாத காலம் போராட்டம் நடத்தினார்கள். உலகத்தினுடைய பல்வேறு அமைப்புகளே மோடியினுடைய இந்த மாதிரியான அமைதிக்கெல்லாம் பெரும் கண்டனங்கள் இல்லையா, அதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் கடைசியில் பெரிய அளவில் ஒரு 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 பெரும் கண்டனங்கள் வந்ததுக்கு பிறகுதான் அதில் ஏதோ ஒரு சிறு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. புதிய பாராளுமன்ற கட்டிடத்திற்குள்ளே அவனை தான் கொண்டு வந்து உட்கார வச்சுருந்தாங்க இல்லையா. இதெல்லாம் நமக்கு நடந்தது. மணிப்பூரில் எடுங்க, எத்தனை பெண்கள் எத்தனை பெண்கள். பிறகு உலகமே அஞ்சி நடுங்கக்கூடிய ஒரு வீடியோ ஒன்று வெளியாச்சு. யாருமே கனவுல கூட சினிமாவில் கூட இந்த மாதிரி யாருக்கும் யோசிக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு பாஜக ஆட்சியில் பெண்களுக்கு எதிரான வன்முறை நடக்குது. என்ன நடந்தது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ இந்தியாவில் பாஜக என்று சொல்லக்கூடிய ஆட்சி வந்ததுக்கப்புறம் முழுக்க முழுக்க இவனுங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஒன்றும் இல்லைங்க. காஷ்மீரில் என்ன நடந்தது? காஷ்மீரில் என்ன நடந்தது? கோயிலுக்குள்ளே என்ன நடந்தது நான் சொல்ல விரும்பலை, அதெல்லாம் பல தடவை சொல்லியாச்சு. ஆனால் அவங்களுக்கு ஆதரவாக கூட்டம் நடத்தினது யார்? அவங்கள பாதுகாக்கிறதுக்கு கூட்டம் நடத்தினது ஏன் பாஜக ஆர்எஸ்எஸ் காரன் தான் இல்லையா? அப்போ ஒட்டுமொத்தமாக இவனுங்க என்ன அப்படின்னா பெண்களுக்கு எதிரான செயலில் ஈடுபடக்கூடியவர்களை கொண்டாடுவதும் பாதுகாக்கக்கூடிய நபர்களுமாக இயக்கமாக பாஜக ஆர்எஸ்எஸ் மாறி வருகிறது அப்படின்னு இந்திய மக்கள் நினைக்கிறாங்க. அதனால தான் என்ன பண்ணால் இந்திய மக்கள் அவன் மீது முட்டை வீசுகிறாங்க இல்லையா? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.